வணக்கம் friends, welcome back to Shining Star channel. மூங்கில் அரிசியின் அதிசய மருத்துவ குணங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மூங்கில் அரிசியானது நெல் போலவே இருக்கும். இது பழங்குடி மக்களின் முக்கிய உணவு. இந்த மூங்கில் அரிசி உடலுக்கு ஏராளமான ஊட்டச்சத்தை வழங்கும். மூங்கில் அரிசி என்பது காடுகளில் விளைகின்ற அறுபது வயதான மூங்கில் மரங்களில் உள்ள பூப்பகுதியில் இருந்து சேர்க்கப்படும் விதைகளாகும். தினமும் மூங்கில் அரிசி உட்கொள்வதனால் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றன. இந்த மூங்கில் அரிசியில் ஏராளமான கலோரிகள் உள்ளது. ஒரு கப் அளவுள்ள மூங்கில் அரிசியில் மட்டும் நூற்றி அறுபது கலோரிகள் நிறைந்துள்ளது. மேலும் கார்போஹைட்ரேட்ஸ், புரதச்சத்து, magnesium, copper, zinc, thiamine, riboflavin போன்ற உடலுக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்துள்ளது. சர்க்கரை நோயால் கட்டான உடலை இழந்து சக்கையாகி போனவர்களை மறுபடியும் சீரான உடல் அமைப்பை பெறச் செய்யும் இந்த மூங்கில் அரிசி. மூங்கில் அரிசி, திணை அரிசி, சாலாம் அரிசி ஆகியவற்றை நூறு கிராம் எடுத்து அரைத்து மாவு போல சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாவிலிருந்து இரண்டு ஸ்பூன் எடுத்து கஞ்சி போல செய்து தினமும் குடித்து வர உடல் வலிமையடையும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். இந்த மூங்கில் அரிசியில் தினமும் கஞ்சி வைத்து சாப்பிட்டு வர மூட்டு வலி, முட்டியில் நீர் கோர்த்து கொள்ளுதல், முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, உடல் பலவீனம் போன்ற பிரச்சனைகள் சரியாகிவிடும். மூங்கில் அரிசியை வாரத்தில் இரண்டு முறை பொங்கலாகவோ அல்லது கஞ்சியாகவோ செய்து சாப்பிட்டு வர உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைக்கப்படுகிறது. இதனால் உடல் எடை மற்றும் தொப்பை குறைய ஆரம்பிக்கும். குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவர்கள் இந்த மூங்கில் அரிசியை தினமும் காலையில் கஞ்சியாக செய்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர இந்த குழந்தையின்மை பிரச்சனை சரியாகும். இந்த மூங்கில் அரிசியில் செய்த கஞ்சியை சாப்பிடுவதால் பசி குறையும், உடலில் ஆற்றலை பெருக்கும். இந்த மூங்கில் அரிசியானது கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் வைட்டமின் குறைபாடுகளை நீக்கும் தன்மை உடையது. அதனால் கர்ப்பகால பெண்கள் விரும்பும் வகையிலான மூங்கில் அரிசி உணவுகளை செய்து சாப்பிடலாம். உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்கும் சக்தி மூங்கில் அரிசிக்கு உள்ளது. இந்த மூங்கில் அரிசியினை சாப்பிட்டு வந்தால் கழுத்து வலி, இடுப்பு வலி போன்றவை சரியாகும். அது மட்டுமில்லாமல் உடல் வலிமை அடையும், இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும், எலும்பை உறுதியாக்கும், நரம்பு தளர்ச்சியை இது சரி செய்யும். மூங்கில் அரிசியில் உள்ள பாஸ்பரஸ் சத்தானது எரிச்சலூட்டும் இருமல் மற்றும் தொண்டை புண் பிரச்சனையை சரி செய்யக்கூடியது. அது மட்டுமில்லாமல் இருமல் மற்றும் ஆஸ்துமா பிரச்சனையையும் சரி செய்யும். இந்த அரிசியில் வைட்டமின் பி சிக்ஸ் அதிகம் நிறைந்துள்ளது. இந்த சத்தானது பற்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் பல் சொத்தை பிரச்சனையை சரி செய்வதற்கும் உதவுகிறது. மூங்கில் அரிசியில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. அதனால் இதனை சாப்பிடுவதன் மூலம் செரிமான பிரச்சனையை சரி செய்யலாம். அது மட்டுமில்லாமல் மலம் எளிதாக வெளியேறுவதற்கும் இது உதவியாக இருக்கிறது.
இரைப்பைக்கு ஆரோக்கியமானதாகவும் இது இருக்கும். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள், தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் மூங்கில் அரிசியை எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை எடுப்பதாக இருந்தால் மருத்துவரின் ஆலோசனையை கேட்டு எடுத்துக்கொள்வது நல்லது. தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் மூங்கில் அரிசியை எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். வேறு ஏதேனும் பிரச்சனைகளுக்காக மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டால் அவர்களும் மூங்கில் அரிசியை எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மூங்கில் அரிசியை சாப்பிடுவதால் நன்மைகள் கிடைக்கிறது என்பதற்காக அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அமிர்தமாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கொள்வது சிறந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மூங்கில் அரிசி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.